ஆடுகின்ற ஆனந்த தெய்வம் அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம்.
ஒரு பேனர் ஒன்று கிரியேட் பண்ணுங்க, மாதாந்திர தீபம் சொற்பொழிவு. சார், அன்றைக்கே பண்ண டிசைன் பண்ணாங்க. அதான் ஒரு அடையாளம் இருக்கு.
கண்ணுதல் தெய்வமணி உன்னுதல் தெய்வமணி நன்னுதல் தெய்வமணியே. அஞ்சாதே நெஞ்சே அஞ்சாதே, அஞ்சாதே நெஞ்சே அஞ்சாதே. வஞ்சமில்லாதாம் வருந்திடி அப்போதே அஞ்சனென்பார் இதோ அம்பலத்திருக்கின்றார். அஞ்சாதே நெஞ்சே அஞ்சாதே. துய்ய அருட்பெரும் ஜோதியார் நம்மிடை ஐயனிதோ திரு அம்பலத்திருக்கின்றார். அஞ்சாதே நெஞ்சே அஞ்சாதே, அஞ்சாதே நெஞ்சே அஞ்சாதே. மண்ணில் நமையாண்ட வள்ளலார் நம்மிடை அண்ணலிதோ திரு அம்பலத்திருக்கின்றார்.
அருட்பெருஞ்சோதி. எல்லாரும் சொல்லலாம். அருட்பெருஞ்சோதி,
அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
அருள் பழுத்த செழும் கனியே, அகம் பழுத்த சிவஞான அமுதே, முக்தி பொருள் பழுத்த அருட்பாவை எமக்களித்த தெய்வ மலர்பூவே, எல்லாம் பழுத்த அடியேங்கள் மன இருளை அகற்ற வரும் மணியே. எங்கள் மன இருளை அகற்ற வரும் மணியே. மெய்மை தெருள் பழுத்த வடலூர்வாழ் ராமலிங்கா ராமலிங்கா நின்னருளை சிந்திப்பேனே. பராபரம் போதகம் அனாமயம் போதநிலை பாகநலம் வாதம் அருசுகீதம் பதிதாம் நில்லாமயம் காரகம் அது இல்லாத சஞ்சீவிதனல் நிராசை கொண்டாருடைய நிகேதனம் சூதமுருள் வாராயன் வாராமுனாளில் வந்தே அருளி மகாபலம் சேர அருள் விராவு செம்பாதனம இராமளிந்தார் மனதில் இராத சத்தோடனம ராமலிங்காய நம ராமலிங்காய நம ராமலிங்காய நம. வந்தருள் புரிக வந்து அருள் புரிக விரைந்திடு தருணம் மாமணி மன்றிலே மாமணி மன்றிலே ஞான சுந்தர வடிவ ஜோதியாய் விளங்கும் ஜோதியாய் விளங்கும் சுத்த சன்மார்க்க சத்குருவே சுத்த சன்மார்க்க சத்குருவே தந்து அருள் புரிக வரமெலாம் வல்ல தனியருள் ஜோதியை எங்களது சிந்தையில் உணர்ப்பித்து எங்கள் அனைவருடும் கலந்தே எங்கள் அனைவருடும் கலந்தே செய்துவித்து அருள்க செய்வகையே செய்துவித்து அருள்க செய்வகையே. அருட்பெருஞ்.
இன்னொரு வகையான மக்கள் வாழ்வான். வெளிச்சத்தில் இருப்பவன் இருளுக்கு போவான். நல்ல குடும்பத்தில் பிறந்திருப்பான், நல்ல பழக்கங்கள் எல்லாம் இருக்கும். ஆனால் அவன் கூடுவார் கூட போய் போய் எல்லா கெட்ட பழக்கங்களையும் கற்றுக்குவான். இந்த ப இந்த இந்த மக்களும் ஒரு சமூகம் இருக்குதா இல்லையா? நல்லவனாக இருப்பான், ஆனால் கெட்டவனாக மாறிக்கிட்டே இருப்பான். அவனை எப்படி ப படம் பிடிக்கிறாருன்னா பாருங்க, வெளிச்சத்தில் இருப்பவன் இருளை நோக்கி போய் கொண்டிருக்கிறான். அப்ப வள்ளல் பெருமான் சொல்றார், இந்த மூன்று வகையான மனிதர்களை எல்லாம் எப்படி பார்க்கணுமா? வெளிச்சத்தில் இருக்கக்கூடிய மக்களாக மாற்றி அவர்களை வெளிச்சத்திலேயே வாழ வைக்க வேண்டும். வெளிச்சம்னா யாருங்க? நல்ல குணங்களோடு எல்லா மக்களையும் நல்ல குணங்களோடு கொண்டு வந்து நல்ல குணங்களை மாறாமல் நல்ல குணங்களோடு கடைசி வரைக்கும் வாழ வைக்கக்கூடியது ஜீவகாருண்ய ஒழுக்கம் மட்டும்தான். வெளிச்சத்தை வெளிச்சத்தோடு இணைப்பது ஜீவகாருண்ய ஒழுக்கம். எங்கே ஜீவகாருண்ய ஒழுக்கம்? அதனால் மக்கள் தீ நல்ல குணங்களை பெறுவதோடு மட்டும் இல்லாமல் நல்ல குணங்களோடு தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து முடிக்கிறார்களோ அந்த இடத்துல அவர் அடையக்கூடியது ஆன்மலாபம். ஆன்மலாபம் அடைந்திருக்கிறார் என்று சொன்னால் அவருக்குள்ளே ஒரு மகிழ்ச்சி, அகமகிழ்ச்சி கிடைக்கும். அவனால் எங்க பார்க்க முடியாதான்? புறத்திலே இறைவனை பார்க்க முடியாது, அகத்திலே இறைவனை பார்த்து கொண்டே இருப்பான். எப்படி பார்க்க முடியாது? உச்சிக்கு கீழே நெற்றிக்கு நேரே உற்று உற்று பார்த்தால் ஒளிவிடும் மந்திரம் அவருக்கு தெரியும். நீங்க அப்படி செஞ்சு பார், இறைவனால பார்க்க முடியுது. வள்ளல் பெருமான் பார்த்தாரே. அப்போ உச்சிக்கு நீ கீழேயும் நெத்திக்கு நேரையும் புருவ மத்திக்கு நேரே பார்த்தோம்னா ரெண்டும் இணையக்கூடிய அந்த பாயிண்ட்ல ஒளிவிடும் மந்திரம் இருக்கிறது. அதுதான் இறைவன். அந்த இறைவனை எப்படி பார்க்க முடியும்? ஆன்மலாபம் கிடைத்தால் பார்க்கலாம். ஆன்மலாபம் கிடைக்கிறதுக்கு அரிய நமக்கு அதுக்கு உண்டான பயிற்சிகளையும் முயற்சிகளையும் தினந்தோறும் செய்யணும். அதனால தான் ஜீவகாருண்ய ஒழுக்கம்னார். நீ நாம் ஒரு நாள் செய்கிறோம், ரெண்டு நாள் செய்கிறோம், இங்கே வந்தால் செய்வோம், வீட்டுக்கு போனால் மறந்துடுவோம். நிறைய பேர் வீட்டில் பார்த்து பார்த்தீங்கன்னா சைவமாக இருப்பார், ஆனால் வீட்டில் போனால் எல்லோரும் அசைவமாக இருப்பாங்க. இருக்கிறாங்களா? ஆனால் இங்கே வருவோம் போதெல்லாம் சைவமாக வரோம். எல்லாரும் சைவமாக மாற்ற முடியுதா அவரால்? முடியல பாருங்க.
புள்ள ஒரு கோணத்துல சிந்திப்பான், மகன் ஒரு கோணத்துல சிந்திப்பான். இவர்களையெல்லாம் எப்படி மடைமாற்றம் பண்ணுவதுனாக்கா, இவருக்கு ஆன்மலாபம் உண்மையிலே இவருக்கு அந்த ஆன்மலாப பயிற்சி அந்த முயற்சியும் இவருக்கு இருக்குமே ஆனால், அந்த பயிற்சியிலையும் முயற்சியிலையும் வாய்மையும் தூய்மையும் இருந்தால் அங்கே ஆன்ம உருக்கம் ஏற்படும். அந்த ஆன்ம உருக்கம் தான் எதை கொடுக்குன்னா வீட்டில் இருக்கிற அத்தனை பேரையும் சைவமாக மாற்றும்.